இந்த ஆட்டு புழுக்கைக்கு தான் சொன்னது, எவன் காசு கொடுத்தாலும் அதை அப்படியே பொழந்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு அவன் சொன்னதை செஞ்சிடக்கூடாது. பணம் எவன் கொடுத்தாலும் போதும் சார், உடனே வாயை பொழந்துக்கிட்டு ப்ரமோஷனை பொழந்து தள்ளிடுவாங்க இஷ்டத்துக்கு. இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு 35,000, ஒரு 10 பேர்ட்டு 35,000 30,000 30,000 கொடுத்து ஒரு 3.5 லட்ச ரூபா கொடுத்து கிட்டத்தட்ட ஒருத்தன் 20 கோடி ரூபாய்க்கு மேலே அடிச்சிருக்கேன். அதுவும் என்ன டைம் டியூரேஷனில் தெரியுமா? வெறும் 2 மாச கேப்பில், 2 மாச கேப்பில் தூக்கிட்டா சார். வருஷம் முழுசும் ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. நாம எல்லாருமே வெயிட் பண்ணுவோம் தீபாவளி. தீபாவளின்னு பல பேர் நிறைய அந்த சீட்டு காசை போட்டு, ஏன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு 5,000 10,000ன்னு செலவு பண்ண முடியாது, மாதம் மாதம் ஒரு 500 1000ன்னு போட்டு இந்த தீபாவளிக்காகவே சேர்த்துக்கிற அந்த சீட்டு காசெல்லாம் உண்டு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒருத்தன் போய் தூக்கியிருக்கான் பாருங்க, ப்ரமோஷன் பண்ணி ஃப்ராடு பண்ணியிருக்கான் சார். பக்கா ப்ரமோஷன்ஸ். இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு சில பேர் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? இதெல்லாம் என்ன பண்ணும்னா, எவன் காசு கொடுத்தாலும் என்ன ஏதுன்னு சொல்லி ஆராயாம இஷ்டத்துக்கு அவன் கொடுக்குற அந்த கண்டென்ட்டை அப்படியே ப்ரமோட் பண்ணிடும். அப்படி மாட்டினவன் தான் இந்த ஒருத்தர், அவர் பேர் இவர் தருமபுரி பக்கத்தில் பாஸ்கர் எவரா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர். நல்லா கேட்டுங்க, இவர் மட்டும் ஏமாறல, இவரை மாதிரி ஏகப்பட்ட இந்த பட்டிங் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்களே, இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ், அவங்கள வச்சு விளையாண்டுருக்க இந்த தீபாவளியா ஒருத்தன் பாண்டியன் பட்டாசு ஸ்டோர்லேருந்து பேசுகிறோம், எங்களுக்கு கொஞ்சம் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து என்ன பேமெண்ட்னாலும் தர்றேன். அவன் பேமெண்ட் என்ன பேமெண்ட் வேணும்னாலும் தர்றேன், நீ சொல்கிற பேமெண்ட்டை கொஞ்சம் கூட அவன் வந்து நெகோசியேட்டே பண்ணாமல் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்க ராசான்னு சொன்ன அந்த இடத்துலயே நீ டவுட்டாக இருக்கணும். அவங்க ஒரு 35,000 கொடுக்க தாராளமாக பண்ணிடலாம், ஒரு 3-4 நிமிஷம் வீடியோ பிரமாதமாக பண்ணி விட்டுருவான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி பேசி போன வச்ச உடனே காசும் கிரெடிட்டே இருக்கு. 35,000 உடனே ஸ்பாட் பேமெண்ட். என்னடா இவ்வளவு தூரம் நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம்னு அந்த வெப்சைட்டு லிங்க்கு எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. பக்காவாக இருந்திருக்கு. ஏ ரொம்ப ஜென்யூனான ஆளாக தான் இருப்பான் போல, ஆஃபரும் கூட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப இன்வால்மெண்ட்டோட உட்கார்ந்து அதை ப்ரமோஷன் பண்ண, இவங்க பண்ண ப்ரமோஷனை பார்த்துட்டு இவங்களே இவ்வளோ ப்ரமோஷன் பண்ணுறாங்களே, அப்போ ரொம்ப பயங்கரமான ஆளாக தான் இருப்பாப்புல போல. இந்த ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸு, அப்புறம் என்ன இந்த மீனாட்சி ஃபயர் ஒர்க்ஸு, இவங்களெல்லாம் தாண்டி புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான் போலடா, புரட்டி போட்டிருக்கான், பயங்கரமான ஆஃபர். அவன் கொடுத்த ஆஃபர்லேயே அல்டிமேட்டான ஆஃபரு 3000 ரூபாய்க்கு ஒரு காம்போ கொடுத்துருக்கேன், 100 பட்டாசு ஒரே பேக்கில் வரும், நீங்கள் விடிய விடிய வெடிக்கலாம், தான் சந்தோஷமாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணிட்டு உள்ளே போனாங்கன்னா ஒரு QR கோடு இருக்குமா. அந்த QR கோடில் கூவ கூவ கொடுத்துருக்காங்க பேமெண்ட்டை. வேற லெவல் ஜிபே, ஃபோன்பே எல்லா சைடும் போயிருக்கு. அப்படி பண்ண உடனே இவன் என்ன பண்ணியிருக்கான், இப்பயே உடனே அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னா உங்களால் வந்து அதை பாதுகாக்க முடியாது, நான் என்ன பண்ணுறேன் தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கான். இவனோட அந்த சேல்ஸு, இவனோட அந்த ப்ரொமோஷனு, அந்த ஃபாலோவர்ஸோட பயங்கரமான அந்த இன்வால்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அவங்க இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் டச்சு, இதையெல்லாம் பார்த்துட்டு இங்கே இந்த தர்மபுரி பக்கத்தில் ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் இருந்தான்ல, அவன் என்ன பண்ணியிருக்கான், இவங்க 35,000 ரூபாய் பேமெண்ட் கொடுத்துருக்காங்க, அவன் ஒரு 30,000 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்கான். சரி நல்லா தான் இருப்பாங்க போலன்ட்டு 2 நாளைக்கு முன்னாடி போயிட்டு உள்ள வெப்சைட்டை பார்த்தா வெப்சைட்டு செத்து கிடக்கு இல்லையா சார், ஒட்டு மொத்தமாக அவன் கடையை காலி பண்ணிட்டான் சார், இருந்த இடத்துக்கான அடையாளமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தா ஃபோன் நம்பர் வந்து டெட் ஆகிருக்கு, அக்கௌண்ட் ரிப்ளை இல்லை, வெப்சைட் ஓப்பன் ஆகலை. இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏமாந்துருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சுக்க. இதுல இன்ஃப்ளூயன்சஸ் அந்த ப்ரமோட் பண்ணதுல தப்புலாம் கிடையாது. அவன் ப்ரமோட் பண்ண சொல்லிட்டான், பேமெண்ட்டை போட்டேன் அப்படின்னோடனே பேய் மாதிரி ப்ரமோஷன் பண்றாங்க பார்த்தீங்களா, என்ன ஏது அப்படின்ற அந்த அதை அந்த அந்த இது அதை என்ன சொல்லுவாங்க, கிரவுண்ட் ரியாலிட்டி. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி ஒரிஜினாலிட்டியே இவங்க இருக்கிறாங்களா இல்லை, இவங்கள மாதிரியே பல இன்ஃப்ளூயன்சஸ் ஏமாந்துருக்காங்க. அதுவும் கரெக்டாக இந்த ரொம்ப அந்த எட்ஜில் இருப்ப பார்டரில் இருப்பாங்கள பற்றி அவங்களா பார்த்து பார்த்து பிடிச்சி இவங்க ப்ரமோஷனை பண்ண விட்டுருக்காங்க. பேமெண்ட்டை ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் ஏமாந்துருக்காங்க. மிகப்பெரிய ஸ்கேம். பட் யாருமே இதை பற்றி எதுவுமே பேசுறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட ஏமாத்தலை, தோராயமாக சொல்ல போனாலும் ஒரு 10,000 பேர்கிட்ட ஏமாத்திருக்கான். 10,000 பேர் என்ன பண்ணியிருக்கான், 3,000, 4,000, 5,000, 10,000, சில பேர் 50,000த்துக்கெல்லாம் போட்டிருக்காங்க பட்டாசு. இந்த வெடிச்சு கொண்டாடணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை இருந்திருப்பாங்க இல்லை, அவன் மொத்தமாக கொண்டாடிட்டு அவன் போயிட்டான். ஆனா இதுக்கு யாருக்குமே வந்து எங்கேயுமே லிங்க் இருக்குமா இருக்காதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே லிங்க் இருக்கு. ஏன்னா போனது பூராமே டிஜிட்டல் பேமெண்ட். அது ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல மறுபடியும் ஒன்று சேர்ந்துடும். ஏன்னா ஒரே அக்கௌண்ட்டுக்கு தான் போயிருக்கு. அந்த ஒரே அக்கௌண்ட்ல போயிட்டு அந்த ஒரே அக்கௌண்ட்ல அதை பிடிக்கிறதா இருந்தால் ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனா ஏன் பண்ண இது பரவாயில்ல சார், இந்த சன்ரைசர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தன் பட்டாசு வச்சிருக்கான், ஃபயர் ஒர்க்ஸ்ன்ட்டு. அவன் இவனை விட ஒருபடி மேல. நீ என்னடா குட்டி பயலெல்லாம் கூட்டி வந்து நீ வந்து ஏதோ ப்ரமோட் பண்ணிட்டு இருக்க, இப்ப நான் பார்த்த பெரிய திமிங்கலத்தை இறக்குறேன்னு சொல்லி விஜய் சித்து, மணிமேகலை, இன்னும் பல செலிபிரிட்டிஸ், வெல் நோன் செலிபிரிட்டிஸ் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வந்து ப்ரமோட் பண்ண சொல்லி அவனும் கடைசியில பெரிய கம்பியா நீட்டிட்டான்.
பயங்கரமான கம்பி. 10,000 ரூபாய்க்கு ஒருத்தன் ஆர்டர் பண்ணானா அவனுக்கு 2,000 ரூபாய் தான் போயிருக்கான். ஒரு சில பேர் 20,000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணிருக்காங்க, அவனுக்கு எதுவுமே போகலையா. எது வச்சு செஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம், வெளியில சொல்ல முடியாது. நினைச்சு பாருங்க சார், அவன் என்ன ஒரு மனநிலைமையில இருந்திருப்பான், எப்படியெல்லாம் ஏமா. இதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒண்ணு, இன்ஸ்டால இருக்க ஏதோ ஒரு எருமை சொல்லுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதுவுமே யோசிக்காம எவன்னே தெரியாம அவன்கிட்ட போய் நீ வியாபாரம் பண்ண பத்தியா, அது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க இல்ல, காசு கொடுக்கணும் அப்படின்றதுனால அவனை பத்தின எந்த ஒரு ஆரோஸ்கோப்பும் இவங்களுக்கு தெரியாது. ஆள் ஒரிஜினல் தானா, மார்க்கெட்ல எவ்வளவு நாளா இருக்கிறான், இவனுக்கு எந்த இடத்துல கடை இருக்கு, எங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு, எதை பத்தியும் எந்த கவலையும் கிடையாது. காசை கொடுத்துட்டா போதும், நாங்க கண் மாதிரி வேலையை பார்த்து முடிச்சிருவோம், கண்ணு முன்னு தெரியாம வேலை பார்ப்போம். ஆனா அவன் யாருன்னு மட்டும் எங்களுக்கு தெரியவே வேண்டாம் கடைசி வரைக்கும். அப்படித்தான் சார் அவங்க ப்ரமோட் பண்ணி கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ ஊர் ஊருக்கு எல்லா ஊருக்குமே அவன் ஒவ்வொரு முதல்ல போட்டு பட்டாசு, எவ்வளவு பட்டாசு கடைக்காரன் எல்லாம் நட்டமாகறான் தெரியுமா முதல்ல. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் எதையாச்சும் ஒன்று கிளப்பி விட வேண்டியது. சார் உங்களுக்கு 100 பட்டாசு தர்றேன், 500 பட்டாசு தர்றேன், 1000 ரூபாய்க்கு நீங்கள் நைட்டு பூரா வெடிக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு தடவை பற்ற வச்சீங்கன்னா அது 1.5 மணி நேரம் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று கிளப்பி விட்டு அவங்கள குழப்பி விட்டு முழுக்க முழுக்க அந்த பக்கம் திருப்பிட்டு போயிடறாங்க. லோக்கல்ல பட்டாசு கடை போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அவன் நட்டமாயிட்டு போயிடுறான். அவனும் தீபாவளி ஒழுங்கா கொண்டாடல, தீபாவளி கொண்டாடணும்னு நினைச்சவங்களும் ஒழுங்கா கொண்டாட முடியாம போயிடும் பல நேரங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு விசேஷ நாள் நீ நம்ம ட்ரெஸ் ஆன்லைன்ல எடுக்கிறோம், ஸ்வீட் ஆன்லைன்ல வாங்குறோம், ஷூ ஆன்லைன்ல வாங்குறோம், என்னென்ன கர்மமோ பொண்டாட்டி பிள்ளைய தவிர மற்ற எல்லாத்தையும் ஆன்லைன்ல வாங்குறதுக்கு நம்ம பழகிட்டு இருக்கோம். அம்மா அப்பா பொண்டாட்டி பிள்ளை இவங்களை தவிர ஒரு நாளாவது நாம கொஞ்சம் நேரில் இறங்கி போயிட்டு ஷாப்பிங் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ ஷாப்பிங் மார்க்கெட், அதாவது இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டும் வண்டியை தள்ளிட்டு போக தெரியல ஃபேமிலியோட. அதை ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க்கவே மாத்திட்டாங்க. விட்டா கட்டு சோத்து கட்டிக்கிட்டு கிளம்பிடுவாங்க போல. ஆனா ஏன் இதுக்கெல்லாம் போக மாட்டோம்? கூட்டத்துக்குள்ள போங்கப்பா, டயர்டாக தான் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நமக்கு இப்போ ரொம்ப புதுசாகி போச்சு. போ, பல பேரை பாரு, பேரம் பேசு, அவன் கூட 2 எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டு அந்த மன திருப்தியை கொண்டு வா. அதை விட்டுட்டு எப்போ பாரு காசை மிச்சப்படுத்துனேன், ஆஃபர் நிறையா வருது, இதுக்காகவே என்ன ஏதுன்னு தெரியாம எல்லாத்தையும் கொடுத்து விட்டு ஏமாந்துட வேண்டியது. இப்போ கடைசியில யார் நிம்மதி போச்சு? பாவம் நல்லது நினைச்ச அந்த இன்ஃப்ளூயன்ஸோட நிம்மதியும் போச்சு. ஏன்னா அவனும் காசை போட்டு வாங்கியிருக்கான். இன்னும் பல பேர் இதே மாதிரியே இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க இல்ல, அவங்களும் இவங்களை நம்பி அங்கே ஆர்டர் போட்டு மொத்தமா ஏமாந்துருக்காங்க. இதுவும் நடந்திருக்கு.
இனிமேல் அது போனது போயிட்டு போகுது. சுதாரி இனிமேலாவது தயவு செய்து போய் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுறதுனால நாமெல்லாம் வந்து அதாவது அங்கே அவன் மிஷினை வச்சு ஏஐ வச்சு அவன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். நாமளும் அது கூடயே குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் மற்றதுலாம் அப்புறம் நமக்கு அதுக்கு என்னடா வித்தியாசம்? 20 கோடி ரூபா அடிச்சுட்டு போயிருக்கா சார். பட் பயங்கரமான இன்டெலிஜென்ஸ் உண்மையிலேயே. எவ்வளோ பெரிய மைண்டாக இருந்திருக்கும் அவன், எவ்வளோ போல்டான ஒரு மூமெண்ட்டை பண்ணியிருப்பான் பாருங்க. இவங்க அதை தனித்தனியாக போயிட்டு எப்படா இவங்களை எல்லாம் ஏமாத்துறது? அதுக்காக லட்சம் பேரை ஒருத்தனால ஏமாற்ற முடியும்ல. அவன் சொன்னா இவன் கேட்பான்ல, அவனை வச்சு காரியத்தை முடி அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. பட் ஆனால் எனக்கு உண்மையில அவரோட அப்ரோச் பிடிச்சிருந்துச்சு நிஜமா. என்னதான் நம்ம அவரை திட்டினாலும் எவ்வளவு அழகா அந்த வேல்யூவேஷனை கிரியேட் பண்ணி கொண்டு போயிட்டான் பார்த்தீங்களா? 20 கோடி ரூபாயோட எஸ்கேப் ஆயிட்டான் ஆளு. அவனை பிடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியும், ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனால் பிடிப்பாங்களான்றது தான் டவுட்.